Good afternoon to all. வந்திருக்க மூணு பேருக்கும் வணக்கம். யார் அந்த மூணு பேருன்னு கேட்குறீங்களா? டிசிஎம் கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கவங்க, டிசிஎம் கோர்ஸ் படிச்சு முடிச்சவங்க, அப்புறம் வந்து கோஆப்ரேட்டிவ் வந்து நீங்கள் ஒரு டிகிரியாக படிச்சு முடிச்சவங்க. நான் எதனால இந்த மூணு பேரும் சொல்றேன்னா, ஆக்சுவலாக இந்த மூணு கேடரில் வர ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான், ஸ்டூடெண்ட்ஸோ ட்ரைனிஸோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து கோஆப்ரேட்டிவ்ல வர DCCB, SRB, DRB எக்ஸாமுக்கான கிளாஸஸ் வீடியோலாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது நீங்கள் மூணு பேர் தான் அந்த கிளாஸஸ் வீடியோ வந்து அந்த எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுறதுக்கு இந்த மூணு கேடர் தான் எலிஜிபிள். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து வந்திருப்பீங்க. நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க. ஆக்சுவலாக எப்படி நம்ம நவம்பர் டிசம்பரில் நமக்கு வந்து கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண தான் போகிறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, படித்து முடிச்சவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து டீட்டெயிலாக இந்த டிசிஎம் புக்ஸும் ஜெனரல் ஸ்டடீஸும் படித்து 200 out of ஒரு 160 கொஸ்டின் மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா உங்களால் ஒரு கோஆப்ரேட்டிவ்ல ஜாப் கெட் பண்ண முடியும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து முதல்ல வந்து கூட்டுறவு கருத்தியல், கோஆப்ரேட்டிவ் பிரின்சிபலும் கோஆப்ரேட்டிவ் லாவும் வீடியோ போட்டிருந்தோம். ஆக்சுவலாக இப்போ நான் வந்து ஒரு வீடியோ ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் புக்கு ஒன்லைன் ஃபார்மெட்டில் நான் போட்டேன்னா உங்களுக்கு வந்து எடுத்தோன்னே புரியாது. ஆக்சுவலாக நம்ம இந்த வீடியோவில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு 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 பாடத்தை பார்த்தா எப்படி அந்த பாடத்தை அனலைஸ் பண்ணி கம்ப்ரஸ் பண்ணி எப்படி அந்த படிக்கணுன்ற ஸ்டடி மெத்தட் நம்ம வந்து கரெக்டாக சொல்ல போகிறோம். இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து விடுதலைக்கு முன் கூட்டுறவுன்ற கொஸ்டின் வந்து ஒன்லைன் ஃபார்மெட்டில் நம்ம வந்து வீடியோ ப்ரீவியஸ் வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து விடுதலைக்கு பின் இருக்கிற கூட்டுறவு வந்து நம்ம எப்படி இந்த பாடத்தை நான் உங்களுக்கு ஒரு ஃபார்மேட் சொல்கிறேன். இந்த ஃபார்மேட் படி படிச்சீங்கன்னா இது மட்டும் எக்ஸாமுக்கு வந்துடும். நீங்கள் எது முதல்ல நீங்கள் வந்து கோஆபரேட்டிவ் எக்ஸாம் படிக்கிறதுனாலே உங்களுக்கு சிலபஸ் வந்து உங்களுக்கு டெலிகிராமில் இருக்கு. நீங்கள் சிலபஸை பிரிண்ட் அவுட் பண்ணி கையில் வச்சுக்கோங்க. ப்ளஸ் வந்து 5 டிசிஎம்ல இருக்கிற 5 கோஆபரேட்டிவ் புக்கும், ரெண்டாவது செமஸ்டர்ல 3 புக்கும், 8 புக்கும் கையில் இருக்கணும். இல்லாட்டி உங்கள் பிடிஎஃப் தான் பிரிண்ட் அவுட் பண்ணி கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் அப்படின்னா தான் இந்த எக்ஸாம் வந்து கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ண முடியும். நம்ம வந்து விடுதலைக்கு முன்ன்ற கூட்டுறவு பாடத்தை பற்றி பார்த்தோம். இப்போ விடுதலைக்கு பின் இருக்கிற கூட்டுறவை எப்படி நான் வந்து எந்தெந்த குழு எந்தெந்த இயர்ல ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறேன். இதை பார்த்தா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். இந்த நான் சொல்றதை வச்சு அடுத்தடுத்த பாடத்தை எப்படி நீங்களே படிக்கலாம், இந்த சிலபஸ் வச்சு எப்படி கம்பேர் பண்ணி படிக்கலான்றதை நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ முதல்ல வந்து இந்தியா விடுதலைக்கு பின் கூட்டுறவுல எந்தெந்த குழு கூட்டுறவுல அமைச்சாங்க அப்படின்றத நாம முதல்ல முதல்ல பார்க்க போறோம். முதல்ல 1951ல அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழுன்ற குழு அமைக்கிறாங்க. 1960ல வந்து கூட்டுறவு கடன் குழு, யாரோட தலைமையில? VL Mehta குழு தலைமையில. அப்புறம் 1961ல தக்காவி கடன் குழுன்ற ஒரு குழு அமைக்கிறாங்க. 1963ல கூட்டுறவு நிர்வாக குழு. அப்புறம் 1965ல மிர்தா குழு. 1977ல கூட்டுறவு நகர வங்கி குழு. 1964ல கூட்டுறவு விற்பனை குழு. 1960ல அதே VL மேத்தால கடன் ஆய்வு குழு அமைக்கிறாங்க. 1966ல வந்து அகில இந்திய கிராம கடன் மறு ஆய்வு குழு. அந்த 1966 அகில இந்திய கிராம கடன் மாத கீழே ஒரு 5 டைப் ஆஃப் கழகம்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்னன்னு நம்ம புக்ஸை பார்த்தா உங்களுக்கு புரியும். நான் என்ன உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டம் முதலாவது ஐந்தாண்டு திட்டத்திலிருந்து 10வது ஐந்தாண்டு திட்டம் வரைக்கும் ஒரு ஐந்தாண்டு திட்டத்துக்கும் 5 5 வருஷம் கேப்ல 10 ஐந்தாண்டு திட்டம் இருக்கு. முதல் ஐந்தாண்டு திட்டம் பார்த்தீங்கன்னா 1951ல இருந்து 56 ஆரம்பிச்சு கடைசியாக 12வது ஐந்தாண்டு குழு 2012ல இருந்து 2017 வரைக்கும் மொத்தம் 12 ஐந்தாண்டு திட்டக்குழு இருக்கு. இப்போ நீங்க பார்த்ததுதான் பார்த்த இந்தியா விடுதலைக்கு பின்னர் இல்லை கூட்டுறவு. இப்போ நாங்க ஷோ பண்ணியிருக்கோம் உங்களுக்கு அந்த டீட்டெயிலாம். இது மட்டும்தான் இந்த விடுதலைக்கு பின்னர் இருக்கிற கூட்டுறவுல இதெல்லாம் ஒரு டாபிக் ஹெட்லைன்ஸ். இது கீழே சப்டைட்டில். இப்போ ஒரு குழு எப்படி அழகேட்டாச்சு, எப்படி இந்த வந்து அதோட குழுவோட சிறப்பம்சம் என்ன, அதோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்படின்றதெல்லாம் நீங்க வந்து புக்ஸை பார்த்தா புரியும். நீங்க இந்த இந்தியா விடுதலைக்கு பின் கூட்டுறவு எடுத்துக்கிட்டீங்கனாலே இதை மட்டும் படிச்சா போதும். நீங்க வந்து இப்போ நான் வெறுமனே வந்து ஒரு ஒன் லைனர் ஒன் மார்க் எடுத்து நீங்க உங்களுக்கு கொடுத்தனா நீங்க அதை மட்டும் படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு புரியாது. இந்த ஒரு ஸ்டோரி பேஸ்டு இல்லை, ஒரு குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல நீங்களாம் அதை ஃபுல்லா படிக்கணும். இதுக்கு முன்னாடி விடுதலைக்கு முன் கூட்டுறவு போஸ்ட் பண்ணியிருப்போம். அது முன்னாடி ப்ரீ ஹிஸ்ட்ரி கூட்ட கோஆபரேட்டிவ் அப்படின்றத பார்த்துருப்போம். நீங்க இயர் வைஸ் வந்தால் தான் உங்களுக்கு புரியும். நான் இது ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, இப்போ வந்து விடுதலைக்கு பின்னாடி இருக்கிற கூட்டுறவை இந்த ஆர்டர் இது மட்டும் தான். இப்போ இந்த 5 ஒரு 8 to 10 குழு அமைச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு 12 ஐந்தாண்டு திட்டம். உங்களோட டிசிஎம் புக்ல இருந்து இது மட்டும் தான், சிலபஸ்ல இருந்து இது மட்டும் தான். அப்படி இந்த டாபிக்ல நீங்க அரௌண்ட் ஒரு 8 to 9 pages தான் இந்த பாடமே இருக்கு. இந்த பாடத்தை மட்டும் நீங்க டீட்டெயிலாக படிச்சா மட்டும் போதும், ஃபுல்லா எக்ஸாம் கவர் ஆயிடும். நீங்க அப்படி இந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர் ஃபார்மேட்ல வந்து நீங்க இந்த பாடத்தை படிச்சா மட்டும் போதும். இந்த கூட்டுறவு சம்மந்தப்பட்டிருக்க இந்த ஓவரால் இயர்ஸ் எல்லாமே நீங்க இதை எழுதி வச்சு திரும்ப திரும்ப படிச்சா கவர் ஆயிடும். நீங்க வந்து ஃபுல்லா வந்து இப்போ நான் ஒரு ஒன் மார்க் மெட்டீரியல் வாங்கி நீங்க படிச்சாலே மினிமம் வந்து ஒரு 5000 1 மார்க் எடுக்கலாம். நீங்க 5000 1 மார்க் படிச்சு மெமரி பண்ற மாதிரி ஆயிடும். எக்ஸாம் கண்டிப்பா கிராக் பண்ண முடியாது. அப்படிங்கும்போது நீங்க டிசிஎம் புக்ஸ் எல்லாமே ஸ்டோரி பேஸ்டில் நீங்க படிச்சுக்கிட்டாலே போதும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஜெர்மனி கூட்டுறவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க வந்து அதில் ஒன்று ஒன்று ஒரு 1 மார்க் படிச்சிருப்பீங்க. இப்போ அதை ஸ்டோரி ஃபார்மேட் வச்சிருந்தா ஒரு 30 செகண்ட்ல ஸ்டோரி மாதிரி சொல்றேன்னு பார்த்துக்கலாம். இப்போ ஜெர்மனியில் கூட்டுறவுனா சூல்ஸ் அண்ட் ரேபின்சன் இவங்க ரெண்டு பேரால தொடங்கப்பட்டது தான் ஜெர்மனியில் கூட்டுறவு. அவங்க வந்து டெலிஸ் நகரில் பிறக்கிறாங்க. அவங்களோட தந்தை வந்து ஒரு நீதிபதி. அப்புறம் வந்து நகர வங்கிகள் தோன்றது வந்து சூல்ஸ் அண்ட் ரேபின்ஸ் தான் காரணமா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சூல்ஸ் அண்ட் ரேபின்ஸ் தான் கூட்டுறவு முன்னோடியும் கூட்டுறவு இருக்கிற தூண்களும் அவங்க தான். இப்போ சூல்ஸ் பார்த்தீங்கன்னா 1808ல பிறந்து அவர் வந்து 1849ல காலனி தொழிலாளர்கள் வச்சு முதன் முதல்ல ஒரு கூட்டுறவு சங்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. அந்த கூட்டுறவு சங்கம் வந்து ஒரு பங்கு மூலதனம் எப்படி வாங்குச்சு, காப்புரிமை எப்படி வாங்குச்சுன்றத சூல்ஸ் பத்தி சொல்லியிருப்பாங்க. அதே ஃபார்மேட்ல தான் ரேபின்சன் அவரோட ஜெர்மனில எப்படி கூட்டுறவு சங்கம் ஆரம்பிச்சாரு அப்படின்றத பத்தி ரேபின்சன் ஸ்டோரி பேஸ்ட் இங்க இருக்கும். அப்படிங்கும்போது ஒரு லிமிட்டடான ஃபேக்டர்ல இந்த ஸ்டோரி பேஸ் நீங்க படிச்சா மட்டும்தான் நீங்க வந்து ஒரு ஒன் லைனர் ஒன் மார்க் வச்சு ஈஸியாக எக்ஸாம் கிராக் பண்ண முடியும். நீங்கள் இன்னும் அரௌண்ட் ஒரு 60 டேஸ் தான் இருக்குது எக்ஸாமுக்கு. நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் டிசிஎம் புக்ஸை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க, சிலபஸ் கையில் வச்சுக்கோங்க, எக்ஸாம் கிராக் பண்ணுற நோக்கில் படிங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து இது எப்படி வந்து எக்ஸாம் மார்க் எடுக்கிறாங்க, நீங்கள் வந்து முதல் 100 மார்க்கில் 90+ ஸ்கோர் பண்ண பாருங்க. அடுத்து மேக்ஸ் ஒரு 10 கேள்வியும், கம்ப்யூட்டர் ஒரு 10 கேள்வி, தமிழ் ஒரு 20 கேள்வி, அரௌண்ட் 40 மார்க் இருக்குது. இதில் ஒரு 90, அது நம்ம தமிழ், மேக்ஸ், கம்ப்யூட்டர் இதில் 40, அரௌண்ட் 130 வந்துருச்சு. இன்னும் ஈஸியாக மீதி இருக்கிற 80, 80, 70 மார்க் இருக்குது ஜென்ரல் ஸ்டடீஸ். நீங்கள் அவ்வளோ ஜென்ரல் ஸ்டடீஸ் 70 மார்க் பண்ணால் ரொம்ப அதெல்லாம் வேஸ்டான சிலபஸ். அந்த 70 மார்க்கில் ஒரு 30 மார்க் எடுத்தாலே போதுங்களே. நீ அதனால தான் நான் ஏன் இப்படி ரிஸ்க் எடுத்து சொல்கிறேன்னா, நீ கோஆப்ரேட்டிவ் வந்து அவ்வளோ முக்கியம். ஏன்னா நீங்கள் ஜென்ரல் ஸ்டடீஸில் ஸ்கோர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் ப்ரீவியஸ் இயர் 2012 நடந்த DCCB exam question paper பார்த்தீங்கனாலே புரியும். நம்ம நீங்கள் என்னதான் சிலபஸ் படித்தாலுமே ஆன்சர் பண்ண முடியாத சுச்சுவேஷன் அது இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம ஹை ஸ்கோரிங் ஏரியானால அது இந்த புக்கு தான். இப்போ நம்மளோட பாயிண்ட் என்னன்னா 100 out of 90 DCM books cooperative புத்தகத்தை எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் 10 மார்க் மேக்ஸில் வருது, 10 மார்க் கம்ப்யூட்டரில் வருது, இதெல்லாம் நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். அப்புறம் வந்து தமிழ் கொஞ்சம் கம்மியாக சிலபஸ் 40 மார்க், இது 130 கவர் ஆயிடுச்சு. இன்னொரு 30 மார்க், 70ல 30 வந்து நீங்கள் ஓவராலாக சிலபஸ் படித்தாலே நீங்கள் வந்து எடுத்துடலாம். 200க்கு 160 மார்க் எடுத்து உங்களோட சொந்த டிஸ்ட்ரிக்ட்ல நீங்கள் வந்து மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் நீங்கள் வந்து வேலைக்கு போகலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் படிச்சுக்கோங்க, ரெடி ஆகிக்கோங்க, ரிஸ்க் எடுத்து படிங்க டெய்லியும்.
1.
ரெகுலராக சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம வந்து நீங்களாம் இந்த புக்ஸை படிச்சு வாட்டி இந்த ஒன் மார்க்லாம் நம்ம எடுத்து நம்ம வந்து டெஃபினட்டாக ஒரு புக்குனா மினிமம் வந்து ஒரு 500 ஒன் மார்க் நம்ம தனியாக எடுத்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போதைக்கு ஒன் மார்க் ரெகுலராக நம்ம போஸ்ட் பண்ணுறோம். புக்ஸை படிக்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் வந்து டெஸ்ட் பேட்சுக்குரிய இந்த இதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கோம். டெஸ்ட் பேட்ச் வந்து அமௌண்ட்லாம் அது இல்லை, நான் அந்த பிளான் மட்டும் சொல்லிடுறேன். நீங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து முக்கியமாக ஹவுஸ் ஒய்ஃப், அப்புறம் வந்து மேரிட் உமன், இவங்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இந்த கூட்டுறவு வங்கியில் நடத்துகிற எக்ஸாம்ல நீங்கள் கிராக் பண்ணலாம். அப்படிங்கும்போது நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க. சேனல் ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்க. கிளாஸ் ரெகுலராக ஒரு நாளைக்கு 2 கிளாஸ் வந்து வந்துட்டே இருக்கும். நம்ம வந்து வித்தின் ஒன் மந்த்ஸில் நம்ம முதல் செமஸ்டருக்கு கூட்டுறவு பாடத்தை ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம். அடுத்த செமஸ்டர் வந்து கூட்டுறவு தணிக்கை, கடன் சார்பற்ற சங்கங்கள், அப்புறம் கூட்டுறவு வங்கியல், கூட்டுறவு பேங்கிங் அப்படின்ற சிலபஸும் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து சப்ஜெக்ட் வைஸ் எப்படி ஈஸியாக ஸ்டடி மெத்தட் படிக்கலான்றதை பார்ப்போம். ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்க. Okay, thank you.